ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காடை கிரில்லில் க்ரீன் சிக்கன் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறோம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து புதினா வந்து ஒரு அரை கட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வந்து 2 கொத்து, ஒரு 10 பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த புதினாவை வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு நம்ம போடுறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக அந்த பேஸ்ட்டு வர்றதுக்காக. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து பச்சை மிளகா வந்து காரம் இல்லாத மிளகா தான், அதனால தான் நான் ஒரு வந்து 10 பீஸ் போட்டிருக்கிறேன். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு வந்து ஒரு லைட்டாக ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா இதை வந்து கலந்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நமக்கு காரம் உப்பு இதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை வந்து இந்த காடையில் வந்து நம்ம எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் ஒவ்வொன்றா எடுத்து. பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் வந்து நல்லா இந்த காடையில் வந்து அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தந்தூரிக்கு செய்கிற மாதிரி குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரை டோஸ்டரில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ புதினா பேஸ்ட்டை வந்து நல்லா வந்து நம்ம வந்து காடைக்கு நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறின வாட்டி நம்ம வந்து குக்கரில் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காடை நல்லா அரை மணி நேரம் வந்து அந்த புதினா இதில் பேஸ்ட்டில் நல்லா பெரட்டி வச்சோம் பார்த்தீங்கன்னா நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து பெரிய ஒரு குக்கர் ஒன்று எடுத்து அதில் ஒரு பிளேட்டு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே பிளேட் வச்சுக்கலாம். பிளேட் வச்சு சின்ன சின்ன டம்ளர்ஸில் அந்த காடையை வந்து நல்லா சொருவி இப்படி நிற்க வச்ச மாதிரி நான் 4 காடையும் வச்சுருக்கிறேன். ரப்பர் போடாத நம்ம வந்து ரப்பரும் விசிலும் போடாத குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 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 1 ஹவர் வந்து சிம்மிலேயே அது வந்து வேகும் நல்லா. நம்ம வந்து ஹை ஃப்ளேம் தேவையில்லை, மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம ஒரு 1 ஹவர் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் விசிலும் ரப்பரும் போடாத குக்கரில் வந்து மூடி நல்லா வேக வச்சுருக்கிறேன். ஒரு 1 ஹவர் நல்லா வேகட்டும். எப்படி வந்திருக்குன்னு நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா இது வந்து வெந்துருச்சு. இப்போ கிரில்லு கம்பியில் வச்சு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணலாம்.
பாருங்கள், இந்த தந்தூரி கம்பி வச்சு நான் அந்த வந்து காடையை வந்து நல்லா வந்து ஆயிலில் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணோன்னு வைங்க. மேலே லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணோம்னா அப்படியே நல்லா டோஸ்டடாக ஆகும். நல்லா கிரில்லு சிக்கன் மாதிரி வந்து காடை கிரில்லு வந்து செமையாக இப்போ பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்போ லைட்டாக வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு ஆயில் அப்ளை பண்ணோன்னு வைங்க. இது ஒரு நம்ம வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லா இது காடையும் இந்த 4 காடை இருக்குது பார்த்தீங்களா, 4 காடையும் அந்த மாதிரி வந்து டோஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு ஒரு 2 செகண்ட் வந்து ஆஃப் பண்ணுங்கள். அப்போ வந்து அது நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், வச்சு வச்சு எடுத்துக்கலாம். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஒவ்வொன்றும் ஒரு 2 செகண்ட் வச்சிங்கன்னா போதும், நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். நல்லா அப்படியே ட்ரை ஆகிடும். அப்பப்போ லைட்டாக நம்ம ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க.
சூப்பராக ரெடி.
இப்போ சூப்பராக பாருங்கள், காடை கிரில் ரெடி ஆகிடுச்சி. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் வந்து ஃப்ரை பண்ணி உங்களுக்கு பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வந்து காடை கிரில்லு இப்போ வந்து இந்த புதினால செஞ்சோம் பார்த்தீங்களா, சூப்பராக வந்து ரோஸ்டடு ரெடி ஆகிடுச்சி. டேஸ்ட் வந்து ரொம்ப எம்மியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், டேஸ்ட் பாருங்கள். இது பாருங்கள், கையில் பிக்கேலேயே நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். Thank you friends, bye.